தொடர்ந்து மற்றும் ஓர் அண்மைச் செய்தி. மயிலாடுதுறையில் விடிய விடிய மழை பெய்திருக்கிறது பரவலாக. டிட்வா புயல் எதிரொலியால் மயிலாடுதுறையில் விடிய விடிய பரவலாக மழை பெய்து வருகிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். டிட்வா புயலின் தாக்கத்தால் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து வரும் நிலையில் மயிலாடுதுறையிலும் விடிய விடிய பரவலாக மழை பெய்து வருகிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். தொடர்ந்து மழை பெய்து வருவதால் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் தற்போது அங்கு தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது மயிலாடுதுறை செய்தியாளர் சுந்தரமூர்த்தி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சுந்தரமூர்த்தி, சொல்லுங்க, தற்போது அங்கு பரவலாக விடிய விடிய மழை பெய்து வரும் நிலையில் அங்கு மக்களுடைய இயல்பு வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு? தற்போது அங்கு என்ன நிலை?
உமா, மயிலாடுதுறை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் டித்வா புயல் காரணமாக நேற்று இரவு துவங்கிய மழை விடிய விடிய பெய்து வருகிறது. ஆனால் மழையோட அளவை பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு சென்டிமீட்டருக்கு உள்ளாகத்தான் பெய்திருக்கிறது. விடிய விடிய விடாமல் பெய்து வரும் மழை காரணமாக மயிலாடுதுறை மாவட்டத்துல மயிலாடுதுறையில பதினேழு பதினெட்டு மில்லிமீட்டர் மழையும், மணல்மேடு பகுதியில பன்னெண்டு மில்லிமீட்டர் மழையும், சீர்காழியில பதினேழு மில்லிமீட்டர் மழையும், கொள்ளிடத்துல பதிமூணு மில்லிமீட்டர் மழையும், தரங்கம்பாடியில இருபத்தி நான்கு மில்லிமீட்டர் மழை அளவும், செம்பனார் கோயில்ல பதினேழு மில்லிமீட்டர் அப்படிங்கிற ஒரு சராசரியா மாவட்டம் முழுவதும் பதினேழு மில்லிமீட்டர் அளவுக்கு தான் மழை பெய்திருக்கு. இந்த மழை விடாம பெய்து வர்றதன் காரணமாக இன்று வந்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. சிறப்பு வகுப்பெல்லாம் எதுவும் எடுத்து நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டிருக்கு. வானிலை ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மழையின் வந்து திட்வா புயல் நெருங்க நெருங்க டெல்டா கரையோரம் நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை கரையை நெருங்க நெருங்க மழையின் அளவு கூடும்னு சொல்லியிருக்காங்க. விடாமல் தொடர்ந்து பெய்யும் இருக்காங்க. இதனால் பொதுமக்கள் வந்து வீட்டை விட்டு வெளியேறுவதற்கு உண்டான சூழல் இல்லாமல் இருக்கிறது. தொடர் மழை காரணமாக பல்வேறு இடங்களில் கடைகள் இன்னும் முழுமையாக திறக்கப்படவில்லை. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மேற்கொண்டிருந்தாலும் கடந்த இரண்டு தடவையா மழையில பெரும் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில இந்த மழை பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி சுந்தரமூர்த்தி.